காட்டிற்கே ராஜா சிங்கம். அப்போ கதைகளின் ராஜா யாருங்க? நம்ம நரிதாங்க. ஆமாங்க, நரியின் தந்திரமும் சூழ்ச்சியும் தான் கதைகளை இன்னும் ஆர்வமாக்குது. நம்ம இன்னைக்கும் ஒரு நரியோட கதையைத்தான் பார்க்க போறோம். இந்த கதை ஒரு பஞ்சதந்திர கதை. வாங்க என்ன கதைன்னு பார்ப்போம். ஒரு காட்டில் ராஜாவாக இருந்தது வயதான சிங்கம். அந்த சிங்கம் நோய்வாய்ப்பட்டு மரணம் அடையும் நிலையில் இருந்தது. புதிதாக ஒரு ராஜாவை தேர்ந்தெடுக்க மிருகங்களிடம் கடுமையான போட்டி நிலவியது. வயது குறைவாக உள்ள பல மிருகங்கள் காட்டின் ராஜா அரியாசனம் ஏறிட ஒன்றோடு ஒன்று போட்டியிட்டு வந்தன. அந்த காட்டில் வசித்து வந்தது ஒரு குள்ள நரி. பசியினால் உணவு தேடுவதற்கு அருகிலுள்ள கிராமத்திற்கு சென்றது. அங்கு ஒரு நெசவாளரின் வீட்டின் பின்புறம் ஒரு பெரிய பானை இருப்பதை கண்டது. அதனுள்ளே பழைய உணவுகள் இருக்கும் என எண்ணி நரி அந்த பானையில் குதித்தது. துணிகளுக்கு இடம் நீல நிறமுடைய சாய நீர்தான் இருந்தது. குள்ள நரி அந்த சாய நீரில் விழுந்ததால் அதன் உடல் முழுவதும் நீல நிறமானது. நரி அருகிலுள்ள ஓடையில் தண்ணீர் குடிக்கச் சென்றது. முதலில் தன் பிரதிபலிப்பை பார்த்து பயந்து ஓடியது. சற்று நேரம் கழித்து மீண்டும் தண்ணீர் குடிக்க முயன்ற போதுதான் தான் நீல நிறமானதை உணர்ந்தது. இந்த புதிய மாறுபட்ட நிறத்தில் காடுகளுக்கு சென்று எல்லா மிருகங்களையும் அச்சமடைய செய்யலாம் என எண்ணியது. நரி எண்ணியபடியே காட்டிற்குள் சென்றபோது நீல நிறத்துடன் வந்த நரியை கண்ட எல்லா மிருகங்களும் பயமுற்றன. இந்த சந்தர்ப்பத்தை நரி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டது. மற்ற மிருகங்களை அதிகாரமாக, இங்கே பாருங்கள் சக மிருகங்களே, நான் தான் இப்போது இந்த காட்டிற்கு புதிய ராஜா. இப்போது முதல் தினந்தோறும் நீங்கள் தான் எனக்கு உணவு தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் இந்த காட்டில் நடக்க வேண்டும் என சத்தமிட்டது. அதற்கு பயந்து மற்ற மிருகங்கள் ஒவ்வொன்றும் வரிசையிட்டு புது ராஜாவுக்கு சேவை செய்ய தொடங்கின. நாட்களும் சென்றன. ஒரு நாள் காட்டில் பலத்த மழை பெய்ய துவங்கியது. இடியும் மின்னலும் காட்டை அதிர வைத்தது. இதற்கு அச்சமடைந்த மிருகங்கள் புதிய ராஜாவிடம் முறையிட்டன. வல்லமை மிக்க நீல நிற ராஜாவே, இந்த அடைமழையிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். அதனை கேட்ட குள்ளநரி, ஏழை மிருகங்களே பயப்படாதீர்கள், இந்த மழையை நான் நிறுத்துகிறேன் என்று கூறிக்கொண்டே தன் இருப்பிடத்திலிருந்து வெளியே வந்தது. மழையில் நனைந்து உடல் முழுவதும் ஈரமானது. இதனால் நரியின் மேல் படிந்திருந்த நீலவண்ண சாயம் கரைந்து போனது. உண்மையான பழைய நிறம் தெரிந்தது.
நரி அதை உணரவும் இல்லை. நரி மழையை நிறுத்த முடியாமல், மன்னித்து விடுங்கள் எனது மக்களே என்று சொல்லும் போதே மற்ற எல்லா மிருகங்களும் ஒன்று சேர்ந்து பெரிய சத்தம் போட்டு சூழ்ச்சிக்கார நரியாரே என நரியிடம் ஓடி வந்தன. இதனை கேட்ட குள்ள நரி தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள பயந்து காட்டிற்குள் ஓட ஆரம்பித்து விட்டது. நேயர்களே, இந்த நரியை போலத்தான் நாமும் சில பல காரணங்களுக்காக வாழ்க்கை முழுவதும் சாயம் பூசியே இருக்க வேண்டியதா இருக்கு. ஆனா சாயம் ஒரு நாள் வெளுக்கும், இயல்பும் திரும்பும். அதனால நம்ம நம்மளாவே இருப்போம், வாழ்க்கை மகிழ்ச்சியாவே இருக்கும். என்னுடைய கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் பகிருங்க. வணக்கம்.